அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைவரட்டுமாக. தினந்தோறும் மக்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபிமொழிகளையும் அந்த நபிமொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் சஹீஹுல் புகாரியில் 3445வது எண்ணில் பதியப்பட்டிருக்கிற செய்தியை பற்றி ஒரு சில விளக்கங்களை பார்க்க இருந்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த ஒரு செயல், என்னை நீங்கள் அளவு மீறி புகழாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருந்தார்கள். ஆனால் இஸ்லாமியர்கள் குறிப்பாக இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அவர்கள் பிறந்ததை முன்னிட்டு நாங்கள் மௌலூது பாடல்கள் பாடுகிறோம் என்பதின் காரணமாக என்கின்ற பெயரில் அளவு கடந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடி வருகிறார்கள். இவ்வாறு புகழ்ந்து பாடுவது தவறு. கவிதைகளோ இசைகளோ மார்க்கத்தில் அனுமதி கிடையாது என்பதை பற்றி பார்த்திருந்தோம். இதை நாம் எடுத்து சொல்லும் பொழுது அதற்கு எதிர்புறத்தில் உள்ளவர்கள் என்ன வார்த்தை வைப்பாங்கன்னா, அது எப்படி நீங்க தவறுன்னு சொல்லலாம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி புகழ்ந்து பாடுவது தவறு கிடையாது. நாங்கள் வரம்பு மீறி ஒண்ணும் புகழல, நாங்கள் வரம்பில் நின்றுதான் புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம சஹாபாக்களை எடுத்துக்கிட்டோம்னாலே ஏராளமான சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடியே கவிதை பாடி இருக்கிறாங்க. இதை தாண்டி ரசூலுல்லாஹ் பாட சொல்லி இருக்கிறாங்க, இன்னாரே நீங்கள் கவிதையை பாடுங்க, அதனால மக்கள் இன்னும் கொஞ்சம் வேகமாக சென்று கொண்டிருக்கிறார்கள், வீரியமாக செல்கிறார்கள், கவிதை பாடுங்கள் என்று ரசூலுல்லாவே கட்டளையிட்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி கவிதை பாடி இருக்கிறாங்க. சஹாபாக்களை பாட சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கட்டளையிட்டு இருக்கிறார்கள். இந்த மாதிரி கவிதை பாடுவதற்கு அனுமதி இருக்கிறது, அந்த அனுமதியை வைத்துத்தான் நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம் என்று ஒரு சில வாதங்களை எடுத்து முன்வைக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த வாதங்கள் சும்மா பார்க்கும்போது வேண்டுமானாலும் ஏதோ ஒரு வாதத்தை போன்று தெரியலாம். ஆனால் உண்மையிலேயே எந்த விதமான அடிப்படையும் கிடையாத ஒரு வாதம். முதல்ல கவிதையை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலுமே இஸ்லாம் நமக்கு பாட்டு பாடுவதற்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. எல்லா நேரத்திலையும் நீங்க பாட்டு பாடுங்க அப்படின்னு இஸ்லாம் நம்மை சொல்லல. ஆனால் உண்மையிலேயே சஹாபாக்கள் கவிதை பாடியிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கவிதை பாட சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அது எவ்வாறு இருந்த கவிதை என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஊக்கமளிக்கின்ற விதமாக ரசூலுல்லாஹவே கூட கவிதை பாடியிருக்கிறாங்க. இம்மையினுடைய பலனை தாண்டி மறுமையினுடைய பலன் தான் நிரந்தரமானது. அதற்காக உழைக்கக்கூடிய அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் இறைவா நீ கூலி வழங்குவாயாக, அவர்களினுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகழ் தோண்டும் போது பாடியிருக்கிறார்கள். இது போன்ற கவிதைகளை நாம் பாடலாம். போர்க்களத்திற்கு போய் கொண்டிருக்கும் பொழுது இறைவா நாளை நாங்கள் எங்களினுடைய எதிரிகளை பார்க்கும் பொழுது எங்களினுடைய பாதத்தை நீ வலுப்படுத்துவாயாக, எங்களினுடைய காரியத்தை லேசுபடுத்துவாயாக என்று சஹாபாக்கள் பாடியிருக்கிறார்கள். இது போன்ற கவிதைகளை பாடலாம். ஆனால் இன்றைக்கு இவர்கள் பாடக்கூடிய கவிதைகள் எப்படி இருக்கிறது? கவிதன் கூட சொல்ல முடியாது, பாட்டைத்தான் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ரெண்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் கிடையாது. அதுல எந்த அளவுக்கு மோசமா போயிட்டாங்கன்னா, மௌலூது பாட்டு பாடுறோம், மௌலூது பாட்டு பாடுறோம் என்று சொல்லிக்கொண்டு சினிமா பாடல்களினுடைய மெட்டை எடுத்து அப்படியே நம்ம தெளிவாக பார்க்க முடியும். அவங்க பாடுற அந்த ராகம், அவர்கள் கொண்டு போகின்ற மெட்டு எல்லாத்த வச்சும், இது இந்த படத்துல வர இந்த பாட்டு, இது இந்த படத்துல வர இந்த பாட்டு. யோசித்து பாருங்கள், திருமறை குரானை முழுமையாக மரணமிட்டு தொழுகையில் ஓதக்கூடிய அதே ஆலிம்கள் எந்த வாய்கள் தொழுகையில் சூறாக்களை ஓதுகிறதோ அதே வாய்கள் வந்து சினிமா பாடல்களினுடைய மெட்டில் மௌலூது பாடல்களை ஓதிக் கொண்டிருக்கிறார்கள். இதையும் தாண்டி இசை கருவிகளையும் இணைத்து விட்டார்கள். இசைக்கு மார்க்கத்தில் எந்த அளவிற்கும் அனுமதியே கிடையாது. இசையை நம்முடைய மார்க்கம் வன்மையாக கண்டிக்கிறது. இசை ஹராம் என்று சொல்லுகிறது. ஒருவரினுடைய வயிறு சீல் சிலத்தால் நிரம்பி இருப்பதே சிறந்தது. எதை விட அவரினுடைய வயிற்றில் கவிதைகள் இசைகள் நிரம்பி இருப்பதை தாண்டி அவரினுடைய வயிறு சீலால் சலத்தால் நிரம்பி இருப்பது சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு எல்லா வகையான இசை கச்சேரிகளையும் வச்சு எல்லா மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இருக்கும். அதை வச்சு மியூசிக்கை போட்டுக்கிட்டு ஒவ்வொரு படத்துல இருந்து அவங்களுக்கு என்னென்ன பாட்டுலாம் பிடிக்குமோ அந்த பாட்டினுடைய மெட்டை எடுத்து மௌலூது பாடல்களினுடைய வரிகளை சேர்த்து ஒரு ராகமாக பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இதையே ஒரு தொழிலாக தங்களினுடைய வயிற்று பிழைப்பிற்காக செய்து வருகிறார்கள். இது இன்றைக்கு வாடிக்கையாக தமிழகத்தில் நடந்து கொண்டே வருகிறது. ஏராளமான இடங்களில் நம்மால் பார்க்க முடியும். இஸ்லாம் எதுக்கெல்லாம் கூடாது சொல்றதோ எல்லாத்தையும் இவர்கள் கூடும் என்று சொல்கிறார்கள். எதெல்லாம் ரசூலுல்லாஹ் ஹராம் சொன்னாங்களோ அதையெல்லாம் ஹலாலாக்கி கொண்டிருக்கிறார்கள். இசை என்பது ஹராம், அதை ஹலாலாக்கி விட்டார்கள். அதை தாண்டி யோசித்து பாருங்கள், இன்றைக்கு ஏராளமான அநியாயங்கள் அக்கிரமங்கள் இதே மௌலூதின் பெயரால் நடைபெற்று வருகிறது. பிறந்த நாள் கொண்டாட்டம் இஸ்லாத்தில் கிடையாது, இது ஒரு மாற்று மத கலாச்சாரம். அதையும் இன்றைக்கு இவர்கள் ஹலாலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாட்டத்தை கொண்டாடி வருகிறார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் எடுத்து பார்த்தாலும் இந்த அளவிற்கு ஒரு வழிகேட்டின் பக்கம் நம்முடைய இஸ்லாமிய சமூகம் செல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனா என்ன சொல்லுவாங்கன்னா, சுபஹான மௌலூதை பத்தி பேசும் பொழுது சவால்கள் விட்டு தோற்று போன வரலாறுகள் எல்லாம் இருக்கு. எந்த அளவுக்கு சவால் விட்டாங்கன்னா, சுபஹான மௌலூதினுடைய அட்டை டு அட்டை நீங்க புரட்டி பாருங்க, அதுல ஒரே ஒரு வாசகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்கள் அல்லாஹ்வினுடைய அந்தஸ்தை கொடுக்கிற மாதிரி இருக்கா? கிடையவே கிடையாது. சுபஹான மௌலூதினுடைய அட்டை டு அட்டையில நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரம்பு மீறி புகழ்வதாக ஒரு வாசகத்தை கூட உங்களால் பார்க்க முடியாது. நீங்களாகத்தான் இட்டுக்கட்டு சொல்லுகிறீர்கள் என்று நம்மை நோக்கி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா உண்மையிலேயே சுபஹான மௌலூதில் என்ன இருக்கிறது, அதில் எந்த அளவுக்கு அவர்கள் வரம்பு மீறி புகழ்கிறார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் தொடர்ச்சியாக பார்ப்போம். கூடுதலாக ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹ் இன்னொரு மனிதனை புகழ்வதே தடுத்திருக்கிறாங்க. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை புகழும் பொழுது உங்களை யாராவது அளவு மீறி புகழ்ந்தா நீங்க அவரினுடைய முகத்துல மண்ணை எள்ளி எரிஞ்சிருங்கன்னு ரசூலுல்லாஹ் கட்டளையிட்டு இருக்காங்க. நம்மள ஒருத்தர் அதிகமா புகழ்ந்துகிட்டே இருக்கிறாருன்னு வைங்களே, இதன் காரணமாக நம்முடைய உள்ளத்துல பெருமை வந்தாலும் வந்து. அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களை யாராவது ஓவரா புகழ்ந்து கொண்டிருந்தாங்கன்னா ஒரு கைப்பிடி மண் அள்ளி அவர் மூஞ்சிலே எறிஞ்சு இருந்தாங்க. இந்த காலத்துல மட்டும் ரசூலுல்லாஹ் உயிரோடு இருந்திருந்தா யாரெல்லாம் மௌலூது வர்றாங்களோ எல்லோருடைய முகத்திலும் ரசூலுல்லாஹ் தன்னுடைய கையால மண் அள்ளி எறிஞ்சிருப்பாங்க. அதற்கான வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். தம்மை புகழ்வதை, அளவு கடந்து புகழ்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் எவ்வாறெல்லாம் இந்த சுபஹான மௌலூதினுடைய ஒவ்வொரு வரிகளிலும் எந்த அளவுக்கு அபத்தமான மிக அபாயகரமான வாசகங்கள் எல்லாம் முடிந்திருக்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவனினுடைய அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய வரிகள் என்னவெல்லாம் இருக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் தொடர்ச்சியாக அறிந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.